வணக்கம் நேர்களே, இன்று சென்னையை அடுத்து புட்லூரில் உள்ள பூங்காவனத்தம்மன் திருக்கோவிலை தரிசிப்போம். இங்கு அம்மன் கால் நீட்டி மல்லாந்த நிலையில் பிரசவகால பெண்ணை போல காட்சி தருகிறார். அம்மனுக்கு பின்புறம் கருவறையில் விநாயகர், தாண்டவர் என்ற பெயருடன் நடராஜர், அங்காள பரமேஸ்வரி ஆகியோர் உள்ளனர். எதிரில் நந்தி வாகனம் உள்ளது. சன்னதிக்குள் நுழைந்தவுடன் மனது ஒருநிலைப்படுகிறது. கோவில் முழுவதும் மஞ்சள் குங்கும வாசனைகள். பெரும்பாலும் பெண்கள் அதிகமாக வருகிறார்கள். பக்தர்கள் தங்கள் கோரிக்கை நிறைவேற அம்மன் பாதத்தில் எலுமிச்சை பழம் வைத்து வழிபடுகிறார்கள். கருவறைக்கு அருகில் விநாயகர், நடராஜர், மதுரை வீரன், சுப்பிரமணியர், தட்சிணாமூர்த்தி மற்றும் திருவள்ளுவர் சன்னதிகள் உள்ளன. சுற்றுப்பிரகாரத்தில் ஸ்தல விருட்சமாக வேம்பு மரம் உள்ளது. அதன் கீழே சுயம்புவாக எழுந்துள்ள மற்றொரு மண்புற்று, கருமாரி, விநாயகர், நாக தேவதை ஆகியோர் உள்ளனர். முன்காலத்தில் வனமாக இருந்த இந்த பகுதிக்கு சிவனும் பார்வதியும் வந்தனர். அப்போது களைப்பாக இருந்தமையால் ஓரிடத்தில் அமர்ந்த பார்வதி தேவிக்கு தண்ணீர் கொண்டு வருவதற்காக சிவபெருமான் சென்றார். மழை வேகமாக பெய்து கூவம் ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதால் அங்கேயே வெகுநேரம் காத்திருந்தார். அவர் திரும்பி வந்தபொழுது அம்மன் புற்றின் உருவமாக மாறியிருந்தாள். சிவபெருமான் அங்கு திரும்பி வந்து அம்மனை காணாததால் மனம் துவண்டு தாண்டவம் ஆடினார். எனவே இங்குள்ள சிவன் தாண்டவராயன் என அழைக்கப்படுகிறார். அம்மன் இவ்விடத்தில் புற்றின் வடிவமாக மாறிய காரணத்தால் இவ்வூர் புற்றூர் என பெயர் பெற்றது. இதுவே பின்னாளில் புட்லூர் என ஆனது. ஒருமுறை பொன்மேனி என்பவர் பூங்காவனம் என்ற இந்த இடத்தை விவசாய நிலமாக மாற்றத் தொடங்கினார். அப்போது அந்நிலத்திலிருந்து எறும்பு புற்று தரையிலிருந்து மேல் நோக்கி முளைத்திருந்தது. அங்கு அம்மன் இருப்பது பொன்மேனி என்பவரின் மூலமாக உலகுக்கு தெரிய வந்தது. ஆண்டு திருவிழா ஆடி மாதத்தில் நடைபெறுகிறது. சிறப்பு வாய்ந்த இருட்டுக்கும்பம் இச்சமயத்தில் நடைபெறுகிறது. இச்சமயத்தில் கோவிலில் உள்ள அனைத்து விளக்குகளும் சிறிது நேரத்திற்கு அணைக்கப்பட்டு கோவில் முழுவதும் இருட்டாக்கப்படுகிறது. ஆடி வெள்ளி விழா இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மேலும் மாசி மாதம் மகா சிவராத்திரி உற்சவம், ஊர்வலம், அடுத்த நாள் அமாவாசை அன்று மதியம் 1 மணி அளவில் மயான கொள்ளை சூறை வைபவமும் சிறப்பாக நடைபெறுகிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்க, திருமண தடை விலக பெண்கள் தனது புடவை முந்தானையிலிருந்து சிறிது கிழித்து கோவில் வெளியே மண்புற்று அருகே உள்ள வேப்பமர கிளையில் கட்டிவிடுகிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியவுடன் அம்மனுக்கு பூஜை செய்து நன்றி கூறி செல்கிறார்கள். இங்கு ஒருமுறை காலடி எடுத்து வைத்தால் மனக்குறைகள் அகலும், தடைகள் விலகும். பில்லி, ஏவல், சூனியம், பேய் பிசாசுகள் போன்ற எவை இருப்பினும் இருந்த இடம் தெரியாமல் விலகிப் போகும் என்பது அன்னையின் அற்புதம் அறிந்த மக்களின் மனதில் இருக்கும் மாறாத நம்பிக்கையாகும்.
இத்திருக்கோவில் காலை 6 மணி முதல் 1 மணி வரையிலும், மதியம் 2 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். இக்கோவில் சென்னையிலிருந்து திருவள்ளூர் செல்லும் வழியில் சுமார் 35 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பூங்காவனத்தம்மனை தரிசித்து அனைவரும் அம்மனருள் பெறுக. ஓம் சக்தி.